சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, போர் நிறுத்தத்திற்கு பிறகு வடக்கு காசாவுக்கு திரும்பும் லட்சக்கணக்கான பலஸ்தீனியர்கள் மீண்டும் தாக்குதல் நடத்தும் israel, விடுவிக்கப்படவுள்ள 33 இஸ்ரேலிய கைதிகளில் 8 பேர் உயிரிழப்பு அறிவித்த ஹமாஸ், உறுதிப்படுத்திய israel, அனைத்து சியோனிச திட்டங்களையும் நிராகரிக்குமாறு முஸ்லிம் நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கும் ஹமாஸ், iran களமிறக்கிய ராட்சத ட்ரோன் அமெரிக்காவை தாக்க தயார் பகீர் பின்னணி, புடினை கொல்ல முயற்சிக்கும் அமெரிக்கா விளக்கம் அளித்துள்ள russia. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் மற்றும் israel இடையே ஜனவரி 19 அன்று போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. இது உலகம் முழுவதும் அமைதி மற்றும் பாதுகாப்பு உணர்வுக்கு வழிவகுத்தது. israel காசா போர் அக்டோபர் 2023 தொடங்கியது மற்றும் இரு தரப்பிலும் ஆயிரக்கணக்கான இறப்புகள் மற்றும் காயங்களுக்கு வழிவகுத்தது. எவ்வாறாயினும் மார்ச் மாதத்தில் israel மீண்டும் காசாவை தாக்க தொடங்கலாம் என்றே நிபுணர்களை மேற்கோள் காட்டி ஊடக அறிக்கைகள் பகிர் தகவல்களை வெளியிடுகின்றன. israel விரைவில் காசாவை தாக்க தொடங்கலாம் என்றும் பலஸ்தீனியர்கள் தங்கள் பகுதிகளுக்கு திரும்புவது israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு ஒரு மோசமான செய்தி என்றும் கூறப்படுகிறது. இருந்தாலும் நீண்டகால முழு அளவிலான போரை நடத்தும் திறன் israel உக்கு தற்போது இல்லை என்று அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. ஆயினும் கூட இது சிறிய செயல்பாடுகளுடன் தொடரலாம். இது காசாவின் நிலைமையை கணிசமாக மாற்றாமல் ஹமாஸ் மீது அழுத்தத்தை பராமரிக்கும். இந்த நேரத்தில் காசாவில் இருந்து வெளியேறுமாறு ஹமாஸை israel ஆல் கட்டாயப்படுத்த முடியவில்லை. இதன் விளைவாக israel உக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான எதிர்கால இயக்கவியல் முக்கியமானதாக இருக்கும். லட்சக்கணக்கான பலஸ்தீனியர்கள் வடக்கு காசாவுக்கு திரும்புவதால் israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நிலைமையை கட்டுப்படுத்துவது கடினமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. இதற்கிடையில் தெற்கு லெபனானில் இருந்து israel வெளியேறுவது குறித்த குழுவின் நிலைப்பாட்டை hezbollah தலைவர் நைம் ஹாசிம் மீண்டும் உறுதிப்படுத்தினார். காலக்கெடு முடிந்துவிட்டதாகவும் நீடிப்புகளை பொறுத்துக்கொள்ள முடியாது என்றும் கூறினார். israel படைகளை திரும்பப் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டால் அது ஐநா மற்றும் நிதியுதவி செய்யும் நாடுகளின் பொறுப்பாகும் என்று அவர் அறிவித்தார். தொடர்ச்சியான ஆக்கிரமிப்புக்கு எதிராக செயல்பட hezbollah வின் உரிமையை வலியுறுத்தினார். இஸ்ரேலிய இருப்புக்கு எதிரான லெபனானின் ஒருங்கிணைந்த எதிர்ப்பை காசிம் வலியுறுத்தினார். தெற்கே அணிவகுத்து செல்லும் மக்களுடன் நிற்குமாறு இராணுவத்திற்கு ஜனாதிபதி ஜோசப் அவுன் அறிவுறுத்தியதாக குறிப்பிட்டார். போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்க மத்தியஸ்தர்கள் மூலம் israel பேச்சுவார்த்தைகளை தொடங்கியதாக காசிம் வெளிப்படுத்தியதாக சின்ஹுவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் israel மீண்டும் காசா பகுதியில் தாக்குதல்களை ஆரம்பிக்கும் என்றே கூறப்படுகின்றது.
இதற்கிடையில் அக்டோபர் 7 முதல் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய கைதிகளின் நிலைமை பற்றிய தகவல்களை ஒப்படைக்குமாறு israel நீண்ட காலமாக ஹமாஸிடம் வலியுறுத்தி வருகிறது. அதன்படி பலஸ்தீனிய எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸ் இஸ்ரேலுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக விடுவிக்க திட்டமிடப்பட்ட 33 இஸ்ரேலிய கைதிகளின் பட்டியலை ஒப்படைத்துள்ளது. இதில் 25 பேர் மட்டுமே உயிருடன் உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஹமாஸ் வெளியிட்ட பட்டியலில் 8 பிணை கைதிகள் உயிரிழந்து விட்டதாக israel உறுதிப்படுத்தியுள்ளது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டமாக கைதிகளை விடுவிக்கும் போது ஹமாஸ் பட்டியலில் பட்டியலிடப்பட்ட 8 பிணை கைதிகள் உயிரிழந்ததாக israel உறுதிப்படுத்தியுள்ளது. உயிருடன் இருப்பவர்கள் மற்றும் இறந்தவர்கள் இருவரையும் உள்ளடக்கிய ஹமாஸ் பட்டியலின்படி மீதமுள்ள 26 பிணை கைதிகளில் 18 பேர் உயிருடன் இருக்கிறார்கள். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி அடுத்த கட்ட பிணை கைதிகள் விடுவிப்பு வியாழக்கிழமை நடைபெறவுள்ளது. இதில் அர்பெல் யஹூத் மற்றும் அகாம் பெர்கர் உள்ளிட்ட 3 பிணை கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். மேலும் 3 பிணை கைதிகள் சனிக்கிழமை விடுவிக்கப்படுவார்கள். ஹமாஸின் 33 பிணை கைதிகளின் பட்டியலில் பெண்கள், பிவாஸ் குடும்ப குழந்தைகள், 50 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் மற்றும் உடல்நிலை சரியில்லாத மற்றும் காயமடைந்த ஆண்கள் உள்ளனர். மேலும் ஷிரி பிபாஸ் மற்றும் அவரது 2 சிறுவர்கள் ஆரியல் மற்றும் ஃபிர் ஆகியோரின் பாதுகாப்பு குறித்து தீவிர அச்சம் இருப்பதாக israel பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சீர்குலைக்கும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அமைச்சரவையின் எந்தவொரு முயற்சிக்கும் எதிராக இஸ்ரேலிய கைதிகளின் குடும்பங்கள் எச்சரித்துள்ளன. சில இஸ்ரேலிய அமைச்சர்கள் மற்றும் ஊடக பிரமுகர்கள் ஹமாசுடனான கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை சிதைக்க முயற்சிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். ஹமாசுடனான ஒப்பந்தம் சட்டவிரோதமானது என்றும் அது இஸ்ரேலுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் என்றும் எச்சரித்த தீவிர வலதுசாரி முன்னாள் இஸ்ரேலிய மந்திரி இடாமர் பென்குவிரின் கருத்துக்களை அவர்கள் கடுமையாக கண்டித்துள்ளனர். போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக நெதன்யாகுவின் அமைச்சரவையில் இருந்து கடந்த வாரம் ராஜினாமா செய்த பென்குவிர் ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் வடக்கு காசாவில் உள்ள அவர்களது வீடுகளுக்கு திரும்பியது ஹமாஸுக்கு கிடைத்த வெற்றி என்றும் இஸ்ரேலின் தோல்வி என்றும் கூறினார். இது மொத்த வெற்றியைப் போல் இல்லை, இதுவே மொத்த சரணடைதல் போல் தெரிகிறது என்று அவர் கூறினார். காசாவில் போரை மீண்டும் தொடங்குமாறு இஸ்ரேலை வலியுறுத்தினார். பலஸ்தீனியர்கள் திரும்புவதை பலஸ்தீனிய மக்களுக்கு குறிப்பிடத்தக்க வெற்றி என்றும் காசாவிற்கு இடம்பெயர்வு திட்டங்களை முன்வைப்பவர்களின் தோல்வி என்றும் ஹமாஸ் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் போரினால் பாதிக்கப்பட்ட காசா பகுதியிலிருந்து பலஸ்தீன கைதிகளை கட்டாயமாக இடம்பெயர வேண்டும் என்ற அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் அழைப்பை எதிர்ப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. ஐநா செய்தி தொடர்பாளர் ஸ்டீவன் டுஜாரிக் பலஸ்தீனிய மக்களின் இன சுத்திகரிப்புக்கு வழிவகுக்கும் முன்மொழிவு அல்லது வேறு எந்த திட்டத்திற்கும் ஐநா எதிர்ப்பு தெரிவிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். மக்களின் கட்டாய இடப்பெயர்வுக்கு வழிவகுக்கும் அல்லது எந்த வகையான இன சுத்திகரிப்புக்கும் வழிவகுக்கும் எந்தவொரு திட்டத்திற்கும் நாங்கள் எதிராக இருப்போம் என்று அவர் கூறியுள்ளார். எகிப்து, ஜோர்டான் மற்றும் அரபு லீக் ஆகிய நாடுகளும் ட்ரம்பின் முன்மொழிவை எடுத்ததாக டுயாரிக் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னதாக அரபு லீக் பொதுச் செயலாளர் அக்மத் அபுல் ஹெயிட் பலஸ்தீன மக்களை காசா அல்லது மேற்கு கரையில் உள்ள அவர்களது வீடுகளிலிருந்து வெளியேற்றுவது தொடர்பாக அரபு அமைப்பு எந்த பேச்சுவார்த்தையிலும் ஈடுபடாது என்று உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸ் தமக்கு எதிரான இஸ்ரேலிய ஆட்சியின் அனைத்து திட்டங்களையும் நிராகரிக்குமாறு பலஸ்தீனம் உட்பட உலகளாவிய முஸ்லிம் சமூகத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. ஹமாஸின் கூற்றுப்படி இந்த சந்தர்ப்பம் முஸ்லிம் தேசத்தை குறிவைக்கும் அனைத்து சியோனிச திட்டங்களை நிராகரிப்பதற்கும் புனித ஆக்கிரமிக்கப்பட்ட அல் குட்ஸில் உள்ள பலஸ்தீனியர்களின் உறுதியை ஆதரிப்பதற்கும் அழைப்பு விடுத்துள்ளது. அல் அக்ஷா மசூதியில் நிலைத்திருப்பவர்களை முஸ்லிம்களின் பிரார்த்தனைகளுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆட்சியின் கட்டுப்பாடுகளை மீறுபவர்களை எல்லா வகையிலும் போற்ற வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. இது மூன்றாவது புனித தளமாக செயல்படுகிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அல் குட்ஸ் மற்றும் அல் அக்ஷாவின் அரபு மற்றும் இஸ்லாமிய அடையாளத்தை அழிக்கவோ அல்லது இரட்டை இடங்களை பற்றிய வரலாற்று மற்றும் உண்மை யதார்த்தங்களை மாற்றவோ தவறிவிடும் என்றும் ஹமாஸ் வலியுறுத்தியது. மறுபுறம் அமெரிக்கா ஈரானிடையே கடும் மோதல் உள்ளது. இப்போது அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுள்ளார். அவர் ஈரானை சீண்டி பார்க்கலாம் என்பதால் அந்த நாடு தொடர்ந்து தங்களின் இராணுவ கட்டமைப்புகள் குறித்த வீடியோக்களை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் இப்போது ட்ரம்புக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் காசா என்ற பெயரில் ராட்சத ட்ரோனை களமிறக்கியுள்ளது. இந்த ட்ரோனின் பின்னணி குறித்த தகவல் திடுக்கிட வைக்கிறது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் போக்கு உள்ளது. ஈரான் மீது அமெரிக்க பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. முந்தைய அதிபர் ஜோ பைடனை விட டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுடன் கடும் மோதலை கடைபிடிப்பவர். இதனை பலமுறை டொனால்ட் ட்ரம்ப் தனது பேச்சின் மூலம் நிரூபித்துள்ளார். கடந்த ஆண்டு israel ஈரான் இடையே மோதல் நடந்தது. israel காசா போருக்கு பதிலடியாக ஈரான் israel மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக israel போர் விமானங்களை ஈரானுக்குள் அனுப்பி தாக்குதல் நடத்தியது. அப்போது டொனால்ட் ட்ரம்ப் சொன்னது என்னவென்றால், ஈரானின் இராணுவ கட்டமைப்பு மட்டுமின்றி அணு உலை, மின்சார தயாரிக்கும் மையங்கள் மீது israel குறிவைத்து தாக்குதல் நடத்த வேண்டும் என்று கூறியிருந்தார். இதிலிருந்தே ஈரான் மீதான டொனால்ட் ட்ரம்பின் பார்வையை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். டொனால்ட் ட்ரம்ப் இந்த கூற்றை சொன்னபோது அவர் அமெரிக்க அதிபராக இல்லை. ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது. அமெரிக்காவின் அதிபராகவே டொனால்ட் ட்ரம்ப் மாறிவிட்டார். இதனால் ஈரானுக்கு பயம் ஏற்பட்டுள்ளது. உலகில் இராணுவத்தில் முதலிடத்தில் அமெரிக்கா உள்ளது. அதிநவீன ஆயுதங்களை அந்த நாடு வைத்துள்ளது. இதனால் டொனால்ட் ட்ரம்ப் மூலம் அமெரிக்காவால் எப்போது வேண்டுமானாலும் தங்களுக்கு ஆபத்து வரலாம் என்று ஈரானுக்கு தெரியாமல் இல்லை. இதனால் ஈரான் தனது முப்படைகளையும் தயாராக்கி வருகிறது, போர் பயிற்சி மேற்கொண்டு வருகிறது. அது மட்டுமின்றி தங்களின் படை வலிமையை காட்டும் வகையான வீடியோக்களை ஈரான் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் இப்போது ஈரான் ராட்சத ட்ரோனை வடிவமைத்து அது தொடர்பான வீடியோவை வெளியிட்டுள்ளது. இந்த ட்ரோனுக்கு காசா என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. கடந்த 15 மாதங்களாக காசாவில் iran ஆதரவு பெற்ற ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலால் எதிர்கொண்ட பிரச்சினை மற்றும் israel போரில் இறந்த காசா மக்களை பெருமைப்படுத்தும் வகையில் இந்த ட்ரோனுக்கு காசா என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த ட்ரோன் குண்டு வீசும் வீடியோ தான் இப்போது iran சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ட்ரோனின் எடை 3.1 தொன் ஆகும். இறக்கைகள் நீளம் மட்டும் 22 மீட்டர் இருக்கிறது. மணிக்கு 350 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும். 35 மணி நேரம் இடை நிற்காமல் இதனால் இயங்க முடியும். ஒரே நேரத்தில் 12 குண்டுகளை தூக்கி சென்று வீச முடியும். மொத்தம் 500 கிலோ வெடிமருந்தை சுமந்து சென்று எதிரி நாட்டை தாக்க முடியும். இத்தகைய வசதி கொண்ட இந்த ட்ரோனால் பறந்து கொண்டே 4000 கிலோமீட்டர் சுற்றளவு வரை உள்ள பகுதிகளில் தாக்குதல் நடத்த முடியும் என்று iran தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவும் அமெரிக்காவை மிரட்டும் வகையில் தான் iran வெளியிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்கா மற்றும் அதன் புதிய அதிபர் டொனால்ட் ட்ரம்பை மிரட்டும் நோக்கில் iran இப்படி வீடியோ வெளியிடுவது இது முதல் முறையல்ல. டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பதற்கு 2 நாட்களுக்கு முன்பு பூமிக்கடியில் 500 மீட்டர் ஆழத்தில் iran அமைத்துள்ள ரகசிய கப்பற்படை தளம் குறித்த வீடியோவும் வெளியிடப்பட்டது. சுரங்கம் போன்ற அமைப்பில் ஸ்பீட் போட் ஏராளமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த ஸ்பீட் போட்களில் இருந்து குரூஸ் வகை ஏவுகணையும் ஏவி தாக்குதல் நடத்த முடியும் என்றும் இது ரேடாரில் இருந்து தப்பவும் முடியும் என்று iran அரசு தொலைக்காட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி ஸ்பீட் போட்டில் ஏவப்படும் ஏவுகணை தொடர்பான காட்சிகளும் வீடியோவில் இடம்பெற்றிருந்தது. இப்படியாக அமெரிக்கா மற்றும் அதன் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை மிரட்டும் வகையில் அடுத்தடுத்து தனது படைபலம் தொடர்பாக வீடியோக்களை iran வெளியிட்டு வருகிறது. கடந்த 2 மாதங்களாக தொடர்ந்து iran போர் பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் மிகப்பெரிய போருக்கு iran பெரிய அளவில் தயாராகி வருகிறதா என்ற பெரிய கேள்வி எழுந்துள்ளது. மத்திய கிழக்கு சமீபத்தில் israel காசா போர் முடிவுக்கு வந்தது. இதனால் மத்திய கிழக்கில் மீண்டும் அமைதி நிலவும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போதைய செயல்பாடு என்பது iran அமெரிக்கா இடையே மோதல் உருவாகிறதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இறுதியாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை கொல்ல அமெரிக்கா முயற்சிப்பதாக கூறப்படும் கருத்துகளுக்கு கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் பதிலளித்துள்ளார். ரஷ்ய சிறப்பு சேவைகள் எப்போதும் பாதுகாப்பில் உள்ளன மற்றும் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உட்பட அரசின் பாதுகாப்பில் உள்ளவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்கின்றன என்று கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் ஒரு படுகொலை சதி பற்றிய கூற்றுகளுக்கு பதிலளித்தார். மாஸ்கோவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அமெரிக்க தலைமை ரஷ்யாவின் தலைவரை படுகொலை செய்ய முயற்சித்ததாக அமெரிக்க ஊடகவியலாளர் டக்கர் கார்ல்சன் தனது பிரபலமான தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கூறியதற்கு பதிலளிக்கும் வகையில் பெஸ்கோவ் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். ரஷ்ய சிறப்பு சேவைகள் பொது பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றன என்று பெஸ்கோவ் வலியுறுத்தினார். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் நிர்வாகம் விளாடிமிர் புடினை கொல்லும் சதியில் ஈடுபட்டதாக கார்ல்சன் கூறியமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.